Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சண்டே நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்ற ஒரு வீடியோ தாங்க. அதாவது அவங்க அப்பா இன்றைக்கி லீவு, சண்டே ஆனால் அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ ரெஸ்ட் எடுக்கும்போது என் குட்டி செல்ல குட்டி என்னென்ன வேலை பண்ணுறான்றதை பாருங்கள். அவங்க அப்பா தலைமுடியை எடுத்து குடுமி போட்டு அவங்க அப்பாவுக்கு மேக்கப்லாம் பண்ணிகிட்ருக்கா. நீங்களே பாருங்களேன்.
Riya, என்னம்மா பண்றீங்க?
இந்த மாதிரி பெண் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அப்பாக்களுக்கு இது ஒரு சந்தோஷம். ஆனால் பாருங்களேன், நம்ம ஏதாவது செஞ்சால் கோவம் வரும் ஆண்களுக்கு. ஆனால் இப்போ தான் பிள்ளைங்க பெண் பிள்ளைங்க செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், தான் பிள்ளைங்க இப்படி செய்கிறாங்க, ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் என்ன அழகாக உட்காந்து பவுட்ரு அடித்து குடுமி போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறாளா எங்கே அனுப்ப போகிறா தெரில. மேக்கப்லாம் பண்ணி பெரிய ஆளாக வருவாங்களோ ஒரு வேளை பியூட்டிஷியனாக தெரில. அப்படியே ரெடி பண்ணி விட்டுட்டு சரி இப்படி வீட்டில் இருக்கிறது அவளுக்கு போர் அடிக்குதுன்னு நினச்சிக்கிட்டு எங்கேயாவது போகலாமான்னு கேட்டதுக்கு ஆ பீச்சுக்கு போகலாம் அப்படின்னாங்க. உடனே சரி பீச்சுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப்லாம் முடிச்சுட்டு கிளம்பலான்ட்டு பேசிக்கிட்டு அப்படியே ரெடி ஆகிட்ருக்காங்க.
எந்திரி பையந்தி.
இது போல் எத்தனை அப்பாக்கள் இந்த மாதிரி சந்தோஷத்தை உங்கள் பெண் குழந்தைங்க கையால் இப்படி உங்களை அலங்காரம் படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அங்கேருந்து பீச்சுக்கு கிளம்பி வந்துட்டோம். நைட்டு ஒரு 7 மணி இருக்கும். அந்த டைமில் தான் நாங்கள் வந்தோம். அங்கே வந்து குழந்தைங்க பீச்சில் ஒரே விளையாட்டு பாருங்கள். ரிஷாவும் ரியாவும் சேர்ந்து ஒரு பள்ளம் தோண்டியிருக்காங்க. அது எத்தனை பேர் அதை விரும்பி லைக் பண்ணி பார்க்குறாங்கன்றதை நீங்களே பாருங்கள். தோண்டியிருக்கா பாப்பா எவ்வளோ ஆழமா. என்னம்மா இன்னும் போதா, மூக்கெல்லாம் மண் ஓட்டிக்கிட்டு.
அப்பா நீங்க கை விடுங்க.
அதுக்கு தான் வரேன்.
அப்பா கை விட்டு அப்பா தலையே உள்ள போயிடுவாங்க.
வேற லெவல்.
நம்ம உள்ளே படுற.
இன்னும் மண் எடுக்க.
அப்பா கொஞ்சம் லுங்கி ஃப்ரீயா இழுத்து விட்டு. இதோ பாருங்க, அப்பா கை.
அந்த பையனை கூப்பிட்டு உள்ள கை விட சொல்லி எட்டாது.
அம்மா, அந்த பையன் பேர் என்னது?
Riya Riya Riya, ரெண்டு காலம் உள்ள விடுங்க.
கூட போகுது.
முடியாது.
போவாதா? மாட்டிக்க போகுது.
அப்ப கூட அந்த கால் எட்டல. தள்ளிக்கோ. அப்ப வந்து மண் வெளியே.
நீ விடு ரிஷா. எப்பா.
ஆ, என்னம்மா இவ்வளவு ஆழமா இருக்கு?
அதான் அந்த தம்பி வந்துட்டான் பாரு, அவன்கிட்ட கொடு. நீ இறங்குமா, எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம்.
ம்.
ஆ, காலு கை எல்லாம் விடுங்க.
சத்தமா.
Super super.
கை எட்டாது.
ரிஷா என்ன ஆழமா தோண்டி இருக்காளே. அப்பா அவன் தலையுள்ள போயிட்டு வரல, எட்டல, ஆழம் அதிகமா இருக்கு.
கால் நீ கால் அம்மா, கொடுங்க. லைட் அடிக்கணும்.
சரி,
அப்பா இவ்வளவு டீப்பா இருக்கு. காட்டு காட்டு, நான் உள்ள எடுக்கிறேன். அது வேண்டாம், இது உள்ள எடுக்கிறேன்.
நீ என்னம்மா படிக்கிற?
Volcano, volcano, volcano.
கொல்கிட்ட பண்றீங்களா?
No, volcano.
Which class are you study? Sixth. Boy.
Light.
ஏய், போன் போட்டுரு போறாம்மா.
பாப்பா வாங்கிட்டு
ரிஷா பெரிய சாகசிக்காரி ஆயிட்டா.
கவனம்.
எப்படி தோண்டணும்னு சொல்லி கொடுமா தம்பிக்கு.
மேலே போட்டுற போறான்.
ஆனா அங்கெல்லாம் வேற மாதிரி இருக்கும். நாங்க பீச்லாம் சமமா இருக்கும்.
சரி, அதான்.
ரொம்ப தோண்ட முடியல, அவனுக்கு ஆர்வம் வரல. ரிஷா தோண்டுனதை பார்த்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு தோண்டணும்னு ஆசை வந்துட்டு தோண்டித்தான் சொல்றான்.
பள்ளம் தோண்டி கையெல்லாம் டைமண்ட் ஃபில் பண்ணி வச்சிருக்கா பாருங்க.
மினு மினுங்க.
கை ஷேடு கம்மி அழகா இருக்கு பாப்பா. காமி கையை காமி.
இது கட்ட
பா
வாவ், சூப்பராக இருக்குங்க. அப்போ உண்மையில டைமண்ட் இருக்குமாங்க அதில்?
வைரம் இருக்கும்.
அதுதான் டைமண்ட் தான் வேற. அழகா இருக்கே.
அப்படியே அந்த நிலையை காமிங்க. நிலையை பார்த்து
நிலவுலாம் பாருங்க. கையை காமி, அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மின்னு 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 மின்னு.
டைமண்டோட மிதுக்கு
அக்கா கூப்பிடுறான் பாரு அவன். நீ தான் தோண்டி தருவியான் அக்கா, நீ தோண்டி குத்துருக்கா. என்னக்கா இப்படி ஒரு பெரிய ஆளாயிட்டீங்களாக்கா இது கொஞ்ச நேரத்தில்?
தோண்டி தோண்டி ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் தோண்டினப்பா, ரொம்ப இதாயிடுச்சு.
தம்பி இது ஒன்று
அவங்க அப்பா தோண்டி கொடுக்க போயிட்டாங்க. பாப்போமா எப்படி தோண்டுறாங்கன்ட்டு.
இல்லப்பா.
தம்பி தோண்ட முடியலையம்மா? ரியா, நீ எதுக்குமா சும்மா போட்டு தோண்டிட்டு இருக்க? எழுந்துரு.
ஹார்டாக இருக்கும்.
அங்க கொஞ்சம் இதா இருந்திருக்கும்.
அந்த அந்த குச்சி எடு, ஸ்டிக்கு குடுமா குடுமா குடுமா.
ஏய், கண்ணில் குத்து போகுது. நிஷா தோண்டுனது எல்லாருக்குமே ஃபேமஸ் ஆயிட்டு கொஞ்ச நேரத்துல. என்ன ஆழமா தோண்டிட்டா? ஏ, அவன் கால் உள்ள போயிட்டு பாப்பா தம்பி இது.
உள்ள போயிட்டு
ஆமா,
நான் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா
உள்ள கால் போச்சுடா. வா வா வா.
நகம் கொத்து நகம்
அதான் இது பிகா.
மண்ணு போட்டு விட்டானா தம்பி? ஆடக்கூடாது.
பிகாமன்
Risha Riya தோண்டின மாதிரி யாருமே தோண்ட முடியல.
ஏதோ சொல்கிறான்.
எல்லாம் தோண்டி தோண்டி பாக்குறாங்க.
அரபியில் பேச.
அரபிக்.
அரபி பேசுவியா பனி?
ஏன் நானா கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன்.
ஆ,
இங்கிலீஷ் தமிழ்னா இங்கிலீஷ் தமிழ் பேசுவியோ?
மணியா
துபாயில் என்ன லாங்குவேஜ்மா?
ஸ்கூல்லலாம் வந்து இங்கிலீஷ் தான் பேசுவேன்.
ஆ
அதுக்கப்புறம் லைக் துபாய் வீட்டில் தமிழ் தான். அதுக்கப்புறம் ஏன்னா லைக் நான் வெளில போகும்போது லைக் அரப் தானே, அது நிறைய அரப் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும்.
ஆ
ஸோ அங்கே இங்கிலீஷ்லாம் புரியாது.
ம்
ம்.
ஸோ நான் அதான் வந்து அரப் பேசுவேன். அங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், ஃபுல்லாக தெரியாது.
ம் வா.
நீங்கள் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா? எத்தனாவதுமா?
நாலாவது அஞ்சாவது போகிறேன்.
நல்லா ஃபோர்த்தா? இப்போ லீவ் டைம் அங்கே?
வெக்கேஷனுக்கு அப்புறம் அஞ்சாவது போயிடுவேன்.
அதான் இப்போ வெக்கேஷன் சம்மரா? ஓ.
வெக்கேஷனுக்கு அப்புறம் அஞ்சாவது போயிடுவேன்.
சரி சரி.
சரி, வேணாம் வேணாம் வேணாம்.
எத்தனை நாள் லீவ் கொடுப்பாங்க அங்கே?
அவங்க இன்னும் 2 மாசம், ஒரு மாசம்.
ஒரு மாதம் முடிஞ்சிட்டா? சரி.
அந்த இது ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம்லாம் வேண்டாம். என்ன பாப்பா?
ஐஸ்கிரீம் வேணும் வேணும். ஐஸ்கிரீம் ஷேக் தருவாங்கல்ல.
சேர்லாம் வாங்கி போட்டு இந்த மாதிரி வாங்கி போடணும் ஸ்ட்ராங்கா. என்ன?
பர்கர்லாம் வேண்டாம் குட்டிமா.
எனக்கு வேணும் அக்கா, ப்ளீஸ்
அப்படிலாம் கேட்கக்கூடாதுமா. பர்கர் கெடுதியா நல்லதா சொல்லு?
நல்லா
நான் பள்ளிக்கூடம் போனதுல இருந்தா ஓவரா பேசுதா.
அவ பள்ளிக்கு அனுப்பக்கூடாது.
ஒரே டெய்லி படிப்பு தாங்க அவளுக்கு. 24 மணி நேரமும் படிப்பு. நேற்று கேட்குறா 2 நாள் லீவா, எதுக்கு 2 நாள் விட்டாங்க, ஸ்கூல் வைக்க சொல்லுவான்.
அப்படியாம்மா? நாளை காலைல போயிருண்ணா.
நீ தான் லீவ் போட்ட 2 நாள்.
வீட்டில் போர் அடிக்குதான், ஸ்கூல் தான் பிடிச்சிருக்கான் அவளுக்கு.
பேமெண்ட் எல்லாமே
நைட்டு அங்கேயே தூங்கிட்டு பாப்பா ஸ்கூல்லையே.
பரவாயில்லையே. சீமான் அப்படிதான் ஸ்கூல் ஆரம்பிக்கிறேன்னாரு, இப்போ அப்படி ஆயிடுச்சா? ஸ்கூல்ல விட்டு நான் வீட்டுக்கு போறதுக்கு யோசிக்கிறோம் குழந்தைங்க, நான் நடத்தினேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு ஸ்கூல்ல சொர்க்கம் மாதிரி ஆக்கிடுவாங்க.
அந்த மாதிரி மென்சிஸ்னா ஜாலியா படிப்பே தர மாட்டாரு.
என்னம்மா பண்ற, அதை ஆட்டாத சொல்லலாம்.
பேக்லாம் கிடையாது. ஸ்கூல்லேயே ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கபோர்டு இருக்கும். சாவி மட்டும் கொடுத்துருவாங்க. ஸ்கூல்ல மட்டும்தான் படிக்கணும். அப்படி ஒரு
மாமா மாமா மாமா
என்னடா
லண்டன் டைம்.
டைம் நிலா முழுசா இருக்குமா?
நிலாவா?
ஓடி அழியாமல் ஓடி வா, மலை மேலே ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா, நடு வீட்டில் வை, நல்லதிலே செய்.
சூப்பரா இருக்குல்ல ஏரியா. ஸ்கூல்ல என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க அதெல்லாம் சொல்லு பாப்பா.
ஆட மத்திய விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குளிப்பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி கொடங்கி வாலாட்டு, புள்ள நிறைய தானந்தட்டு, குட்டி கொடங்கி வாலாட்டு, புள்ள நிறைய தானந்தட்டு, எங்க குட்டிய மேலந்துட்டு, எல்லாம் இங்கிட்ட ஆடிக்கிட்டு ஓடி வாங்க சொல்லிக்கிட்டு.
ஒரே படிப்பு தான் எங்க போனாலும்னா.
ஏபிசிடி சொன்னேன்.
காலில் இப்படி சம்பளம்.
டைல்ஸே இல்லாமல் பிளைனாக நம்ம நார்மல் தரை தான்.
இன்னைக்கு ஒரு பிளான் எடுத்திருக்கோம் நாங்கள். அதுக்கான ட்ரீட் தான் இன்னைக்கு ரியா பாப்பாக்கும் ரிஷா பாப்பாக்கும்.
என்ன ட்ரீட்?
மொட்டை மாடியில் வீடு கட்டிட்டு போக போகிறோம் நம்ம.
மேலே உனக்கு ஏசி.
ஏசியெல்லாம் செட் பண்ணி தந்துடுறோம்.
ஏசி மாதிரி காத்தோம்.
பரவாயில்ல.
ஏசினோ ஏசி நை.
நம்ம மொட்டை மாடியிலே படுத்துக்கலாங்க ஜாலியா. அதுவே ஏசி தானே.
கூரைக்கு மேலேயா?
கூரைக்கு மேலே இல்லை, கீழே அப்படியே ஓப்பன் பிளேஸ்.
கூரையா?
வீட்டு வரும்.
மடிக்கிற கட்டில் இருக்குல்ல, அது ரெண்டு வாங்கி போட்டோன்னா அங்கேயே படுத்துக்கலாம் ஜாலியா.
எதுவுமே நீங்கள் வாங்கக்கூடாது.
அப்படியா? நிறைய திங்ஸ் சேர்ந்துட்டுனே.
இவ்வளோ கீழே வீட்டுக்கு லீஸுக்கு வர்றவங்களுக்கு தத்து கொடுத்துருவோம்.
சீ, ஆம் புள்ள நான் அதிர்ஷ்டக்காரி அவ என்னவா?
அவன் வீடு முக்கியமா?
எனக்கு என் புள்ள தான் முக்கியம்.
நாங்கள்
அப்படிதான்.
எனக்கு ரெண்டும் முக்கியம்.
ஆ என்னவா?
ரெண்டும் முக்கியமா?
வீடும் முக்கியம், அப்பாவும் முக்கியமா?
கை வைக்கப்படாது.
எல்லாருக்கும் வந்துட்டு இந்த கடையில
அம்மாவுக்கும் எனக்கும் மட்டும்தான்.
எனக்கு அம்மாவுக்கு தான்.
செம்மையா
உனக்கு லாஸ்ட்டு. உனக்கு தான் லாஸ்ட் பாப்பா.
கை வைக்கக்கூடாது.
உனக்கு லாஸ்ட்ல வரோம், இப்போ வரோம்.
எனக்கு ஃபலூடா.
ஃபலூடா வந்தா வருதுன்னா ஃபலூடாவா? பாப்பா நீ சாப்பிட்ரு, அப்பதான் ஃபலூடா தருவேன்.
ஆமா, சாப்பிடுறவங்களுக்கு தான் ஃபலூடா.
சீக்கிரம் சாப்பிடுங்க. அது ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கணும். சரியாவே திங்கிறது இல்லை, ஒல்லி குச்சி ஆகிட்ட பாப்பா. சிரிப்பு வருது. பொறுமையாக சாப்பிடு, அதுக்குன்னு வேகமாக சாப்பிட்டு தொண்டையில் விற்க போகுது. சூப்பராக இருக்காங்க. இந்த கடையை சஜஸ்ட் பண்ணிடலாமா மக்களுக்கு? எனக்கும் வந்துட்டு சாப்பிட்லாமா எல்லாரும்?
சாப்பிடணும் நாங்களாம்.
கூப்பிடு எல்லாரும் யூடியூப்ல.
யூடியூப்ல கூப்பிடணுமா? செம்மையாக இருக்கு.
இல்லடா.
சும்மா கொஞ்சமாக போட்டு சாப்பிட்றான். செம்மையாக இருக்குது. ஈஸியாக பிளேஸில் இப்படி ஓப்பன் பிளேஸில் உட்காந்து சாப்பிட்றது என்னங்க?
Galaxy cool zone.
ஏம்மா சாப்பிடு. அதுக்குள்ளே பிளேட் காலியா? சாப்பிட்டியா?
யாருக்கெல்லாம் மிச்சமா எல்லாரும் கொண்டாங்க.
பாப்பா சாப்பிடு சீக்கிரம்.
கையை வெட்டி போட்டுறேன் கை.
திங்காம திங்காம தான் ஒல்லியா இருக்க, சாப்பிடு.